السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிகவும் தீயது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்குவது. ஒவ்வொரு புதிதான காரியமும் பிதாத்தாகும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும், ஒரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏதேனும் ஒரு வகையில் அல்லாஹை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அது எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரிதான். சமீபத்தில் உலகளாவிய அளவில் பேசும் பொருளாக இந்தியாவை சார்ந்த ஒரு விஷயம், அது உலகளாவிய அளவில் பிரச்சனையாக்கப்பட்டு வெளிநாட்டு மக்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து என்னடா இந்த விஷயம் இந்த இடத்துல சரியில்லை என்று சொல்லி வந்தவர்கள் எல்லாம் திரும்பி போகக்கூடிய ஒரு சூழல், முக்கியமாக சுவாசிக்க கூட முடியாத ஒரு சூழல் டெல்லியில் நிலவிக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து நிறைய படிப்பினைகள் நம்மால் பெற முடியும். அதாவது என்ன சூழல் என்று நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த 2-3 வாரங்களாக சுவாசிப்பதற்கு சிரமப்படக்கூடிய ஒரு சூழலில் சாதாரணமாக உடல் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட நடந்து போனாலோ இல்லை மற்ற விஷயங்கள் செய்தாலோ டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், காற்றுடைய மாசு என்பது சாதாரண மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு போயிருச்சு.
இப்போ என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு ஆஃபீஸுக்கு வரக்கூடியவங்க நீங்கள் ஒரு 50% மட்டும் நீங்கள் வாங்க, ஸ்கூலில் வரக்கூடிய மக்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில ஸ்கூல் ஆன்லைனில் நடத்துங்க, நீங்கள் வெளியே வராதிங்க, வெளியே வந்தால் தானே பிரச்சனை, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருங்க என்று சொல்லி இது போல ஒரு சில விஷயங்களை அவர்கள் அங்கே நடைமுறைப்படுத்தி இயல்பு வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு வெளிநாட்டிலிருந்து ஏதோ ஒரு அலுவல் விஷயமாக டெல்லிக்கு வந்தால் கூட வந்தவர்கள் வந்த வேகத்தில் திரும்பி ஊருக்கு சென்று விடுகிறார்கள். எங்களால் இந்த ஊரில் இருக்க முடியவில்லை, காற்று எங்களால் சுவாசிக்க முடியவில்லை. சாதாரண மக்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால், அந்த மூச்சு சுவாச பிரச்சனை, இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்த ஊரை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டு அவர்களால் வாழவே முடியாத ஒரு சூழல் அங்கே நிலவிக்கிட்டு இருக்கிறது என்பதை தற்போது இருக்கக்கூடிய ஒரு சூழல். எதனால் பெரிய அளவில் போயிடுச்சுன்னு சொல்லி கேட்டால், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பிரஜைகள் எல்லாம் அங்கே தான் அதிகமாக தங்குவாங்க. அவர்களால் இருக்க முடியாமல் எங்களால் இனிமேல் இந்த இடத்துல இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க நாட்டுக்கு சொல்லி அவங்க திரும்பி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்பொழுது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் போராட்டம் சூடும் பொழுது தான் ஏதேனும் ஒரு திசை திருப்புதல் வேணும் இல்லையா? அந்த திசை திருப்புதல் அந்த செங்கோட்டை பக்கத்தில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் வெடிக்கும், அதில் எப்போதும் போல இஸ்லாமியர்கள் மீது பேர் போடுவதை செய்வார்கள் என்பது போல விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஆனால் பிரதான விஷயம் என்னவென்று சொல்லி கேட்டால், இந்த காற்று மாசு என்பதை கட்டுப்படுத்த முடியாத சூழலில் போய் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இந்தியாவுடைய தலைநகரம் திக்குமுக்காடி நின்று கொண்டிருக்கிறது. இது நமக்கு நிறைய வகையில் பாடம் சகோதரர். முதல் பாடம் என்னவென்று சொல்லி கேட்டால், அல்லாஹு தாலா ஈஸியாக கொடுத்துட்ட விஷயத்தை நமக்கு அது ஒரு விஷயமாகவே தெரியாமல் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சுவாசிக்கக்கூடிய சுவாசம் என்பதை அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதான் எல்லாமே கிடச்சிருச்சுல, எல்லாமே இருக்குல்ல, இதில் என்னப்பா இருக்குது, இதில் என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி நாம் பேசிக்கிட்டு இருப்போமே. ஆனால் அந்த காற்று மாசுபட்டால், அந்த காற்று சுவாசிக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டது என்று சொன்னால், வாழ முடியாத சூழல் வந்தது என்று சொன்னால், எப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் நிலவுகிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் பாடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அவ்வளவு அருளை நமக்கு புரிந்திருக்கிறான். அனைத்து வகையிலும் சிந்தித்து பாருங்கள். சுய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பொது வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ் தஆலா ஏதேனும் ஒரு வகையில் நமக்கு அருள் மழையை கொட்டி கொண்டே தான் இருக்கிறான். நாம் அதற்கு உரிய முறையில் நன்றி செலுத்துகிறோமா என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க. காற்று அவ்வளவு முக்கியம் வாய்ந்தது. அந்த தூய்மையான காற்று சுவாசம் என்பது அவ்வளவு தேவையானது. அது எப்பொழுதுமே நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் ஒரு விஷயமா இழுத்து விடுறோமே, அது எவ்வேற்பட்ட ஒரு விஷயம். அந்த மூச்சு வாங்கி நம்முடைய நுரையீரல் அதனால் அதை இழுத்து வச்சு நம்ம மறுபடியும் வாங்குறோம், நம்ம உயிர் ஓடிக்கிட்டு இருக்குது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், உண்ணக்கூடிய உணவு, உடுத்தக்கூடிய உடை, நம் இருக்கக்கூடிய வீடு, அம்மா அப்பா இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை ஒரு நிமிடம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு அவர் இருக்கிறார். வேலை கிடைச்சிட்டா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவருடைய ஒரு சூழல். எத்தனையோ பேர் கடன்ல இருக்கிறாங்க, நாம கடன் இல்லாம இருக்கிறோம். எத்தனையோ பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க, நம்ம வேலையோடு இருக்கிறோம். எத்தனையோ பேர் நிக்கா ஆகாமல் இருக்கிறாங்க, நமக்கு நிக்கா ஆயிருக்கு. எத்தனையோ பேர் நிக்கா ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க, அல்லாஹ் நமக்கு குழந்தையை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறான், ரெண்டாவது பிள்ளைக்கு அல்லாஹ் சோதிச்சான். நமக்கு அல்லாஹ் நிறைய குழந்தைகளை கொடுத்திருக்கிறான். அதனையும் தாண்டி நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் மழையில ஒவ்வொருவரும் நினைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னத்தான் என் வீட்டில் என்னப்பா, நான் இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், இன்னும் ஓட்ட வண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் 4 பிள்ளைகளோட அவர்களுக்கு வாங்க முடியாத சூழலில் இருக்கேன் என்று என்ன வியாக்கியானம் சொல்லுங்களேன். உங்களை விட மிக குறைவான நிலையில நிறைய மக்களை நம்மால் காண இயலும். அல்லாஹ் தஆலா ஏதேனும் ஒரு வகையில நமக்கு அருள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறான். அதனால தான் உரிய முறையில் நன்றி செலுத்துகிறோமா, சற்று thanks சொல்றவன் நினைச்சு பாருங்களேன். இந்த காத்தை 20 வருஷம் வாழ்ந்திருந்தாலும் 50 வருஷம் வாழ்ந்திருந்தாலும் நாம ஃப்ரீயா வாங்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹுக்கு thanks சொல்வதென்றால் என்ன, அல்லாஹுக்கு நன்றி சொல்வதென்றால் என்ன? அவனுக்கு உரிய முறையில இபாதத்துகளை செய்வது, அவனுக்கு சொன்ன விஷயங்களை உரிய முறையில கட்டுப்படுவது, சொன்ன விஷயங்களை உரிய முறையில செயல்முறைப்படுத்துவது, இதுதான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. ஆனால் எவ்வளவு நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த டெல்லியில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்பது அல்லாஹு தாலா காப்பாற்றணும், அதிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறான் சகோதரர்களே. அதுபோல இல்லாமல் தூய்மையான காற்றை நமக்கு கொடுத்திருக்கிறான், அழகான ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேர் உடல்நலம் குன்றி போய் படுத்த படுக்கையோடு இருக்கிறார்கள். இதோ இங்கே வந்து உட்கார்ந்து கொண்டு நாம் jumma தொழுது கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எத்துணை அருள், எத்துணை அல்லாஹ்வுடைய அருளை நாம் எண்ணி முடிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக எண்ணி முடிய முடியாது. இருந்தாலும் அவன் கட்டாயப்படுத்திய விஷயங்களில் அவ்வளவு தொய்வு இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய இவ்வளவு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ், இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹத்தால எல்லாத்தையும் செய்து ஒரு சில விஷயங்கள் அவனை நம்ம நினைவுபடுத்தணும். அல்லாஹத்தால சோதனையை கொடுக்கறதுக்கே ஒரு சில காரணியம் சொல்றான் குர்ஆன்ல. சோதனையை கொடுப்பது என்பதே நம்மிடையே நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டு என்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்குத்தான் என்னுடைய சுய வாழ்க்கையில வரக்கூடியது. ஆனால் பொத்தம் பொதுவாக எடுத்து பார்த்தால் அல்லாஹு தஆலா அவ்வளவு அருளை புரிந்திருக்கிறானே. எத்தனையோ பேருக்கு படிப்பு இல்லை, நமக்கு படிப்பு கொடுத்திருப்பான் அல்லாஹு தாலா. அந்த பிள்ளைகள் ஒழுக்கமாக இல்லைன்னு எத்தனை பேரண்ட் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நம்ம பிள்ளைகள் ஒழுக்கமா இருப்பாங்க. இது அனைத்துமே சிந்தித்து பாருங்களேன். அல்லாஹு தாலா எவ்வளவு அருளை புரிஞ்சிருக்கிறான். அரசியல் வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. இதோ இதே வட இந்தியாவில் இந்நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அணு தினமும் வரக்கூடிய ஒரு சூழல் என்பது நம்மால் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு சூழல். அவ்வளவு கேடுகெட்ட விஷயங்களை அவர்கள் அதாவது அரசாங்கம் என்ற பெயரிலே நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்னடான்னு கேட்டால், இன்றைய தினம் அசாம் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இரண்டாவது நிக்கா செய்யக்கூடாது, அது செய்தால் கைது செய்யப்பட்டு 10 ஆண்டுகள், அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் இஸ்லாமியர் அல்லாதவர்களாக பொது சிவில் சட்டம் போட்டிருக்கிறான். மாடை கறி விற்பனை செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களை கைது செய்து உள்ளே வைக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்குது. அதனையும் தாண்டி ஒரு சில நேரங்களில் மட்டும் விற்கலாம் என்ற ஒரு சட்டத்தில் அந்த விதிவிலக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் விற்கக்கூடிய ஒரு ஹிந்து சகோதரரை போட்டு அடிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. அப்போ இஸ்லாமியர்களுடைய சூழல் என்ன நினைச்சு பாருங்க. ஆனால் அதே ஒப்பிட்டு பார்த்து நம்ம தமிழ்நாட்டில் நம்முடைய வாழ்க்கை இஸ்லாமியர்களாக எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த அரசியல் விதமான ஒரு சில விஷயங்கள் சிக்கல்களுக்குள்ளாக ஏதாவது பெரிய வகையில் நம்ம சந்திச்சிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய அருளால் ஏதேனும் வகையில நம்ம காப்பாற்றிக்கிட்டே தான் இருக்கிறோம். இதோ நம்ம நாட்டிலேயே நம்ம பார்க்கிறோமே, வெளிநாட்டிலெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் காசாவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து அழுதிருப்போம். அவர்களோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்களேன். நைட்டு குழந்தையோடு இரவுல தூங்கக்கூடிய தாய்க்கோ தந்தைக்கோ காலையில் பிள்ளையில் உயிரோட இருக்குமா, சதையோட இருக்குமா, சதை பிஞ்சு தோலாக கிடக்குமா என்பது தெரியாத ஒரு சூழல் காசாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு. நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்களேன், எவ்வளவு அருளை அல்லாஹ் தஆலா புரிந்திருக்கிறான், எவ்வளவு விஷயங்களை ரஹ்மத்தாக கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். லிமிட் இருக்குதா? இதுக்கு இவ்வளவுதாம்மா நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் ஏதாவது சொல்லியிருக்கிறானா? தண்ணி எடுத்துக்கோங்க, காற்றை எடுத்துக்கோங்க, பிள்ளைகளை எடுத்துக்கோங்க, நம்முடைய சொந்த வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, பணத்தை எடுத்துக்கோங்க, உணவை எடுத்துக்கோங்க, நம்ம ஆடை எடுத்துக்கோங்க, நம்ம சொந்தங்களை எடுத்துக்கோங்க, அனைத்து வகையிலும் நாம் விரும்பிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழல் இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. இன்னும் தாண்டி சொல்லட்டுமா, நாம நினைத்தால் அல்லாஹ்வுடைய பிரசங்கத்தை இப்படி அழகான முறையில உட்கார்ந்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் இங்க இருக்குங்க. அங்க எங்க வெளிநாட்டுலாம் போக வேண்டாம், இந்தியாவில் யூபியில ஜமாத்தா வீட்டுக்கு மேல தொழுதவங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ண சம்பவத்தை கேள்விப்பட்டோமா இல்லையா? இது அனைத்தையும் வைத்து நம்முடைய வாழ்க்கை சற்று சிந்திச்சு பாருங்களேன். அல்லாஹு தஆலா எவ்வளவு அருளை அனுதினமும் நமக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். அவனுக்கு திரும்பி செலுத்த வேண்டிய ஒரு நன்றியை, திரும்பி செலுத்த வேண்டிய ஒரு விஷயத்தை நான் முறையாக செய்துகிட்டு இருக்கிறேனா, நான் கரெக்டான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்டாவே ஐவேளை தொழுகை ஸ்ட்ராங்கா இருக்குதா, அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய நன்றி கரெக்டா இருக்குதா, பொய் பேசாமல் வியாபாரம் பண்றேனா, பொய் பேசாமல் ஓனர் இடத்துல நடந்துக்கிறேனா, என்னுடைய மனைவி என்னுடைய சொந்த பந்தங்கள் இடத்துல நான் சரியாக நடந்துக்கிறேனா, வட்டி இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லியிருக்கிற வட்டி இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா, இது அனைத்தும் நன்றி செலுத்துவதில் அடங்கும் சகோதரர்களே. இவ்வளவு விஷயங்கள் நடத்தப்பட்டும் நமக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு அரணாக அல்லாஹ் தஆலா இருந்துகிட்டே தான் இருக்கிறான். அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாத ஒரு சூழல் நமக்கு நிலவி கொண்டிருக்கிறது. ஒப்பிட்டு பார்த்தால் அவ்வளவு அருள். நாம தாங்க அதிகமாக thanks சொல்லணும் அல்லாஹுக்கு, அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹுக்கு. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக இந்த மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்.
எவ்வளவு கொடுத்தாலும், நாம் எவ்வளவு வாழ்நாள் முழுவதும் நின்று இபாதத்து செய்தாலும் அந்த நன்றிக்கு ஈடாகாது சகோதரர்களே. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கொடுக்கப்பட்ட விஷயங்களையாவது நாம் சரிவர செய்து கொண்டிருக்கிறோமா? ஹாஸ்பிட்டல்ல சாப்பிட முடியாம எத்தனை பேர் பல்லு வலிக்குது, அந்த பல்லு வலியில அவர் சாப்பிட முடியாம சிரமப்பட்டு ஜூஸ் மட்டுமே குடிச்சு 2-3 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு இருக்கிற பாய் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல போய் கதறக்கூடிய மக்கள் எத்தனை பேர். கழிவுகள் நீக்க முடியாமல் அந்த கழிவிலேயே இருந்து யாரோ ஒருத்தர் துடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல தினம் தினம் நினைத்து அழக்கூடிய மக்கள் எத்தனை பேர். அல்லாஹ் தஆலா அந்த வகையிலும் நமக்கு உதவி புரிந்திருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ். நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஒவ்வொரு விஷயம் நமக்கான ஒரு பாடம். இது அனைத்தும் நமக்கு ஏதேனும் ஒரு வகையில அல்லாஹ்வின் பக்கம் இழுத்து செல்வதற்கு ஒரு பாடத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை விளங்கி கொண்டு நடைமுறைப்படுத்தக்கூடியவன், தன்னுடைய நப்சோடு போராடக்கூடியவன் ஜெயிச்சிருவான். கரெக்டு தான், அல்லாஹ் தஆலா எனக்கு தான் கொடுத்திருக்கிறான், வேற யாருக்கும் கொடுக்க கிடையாது. எத்தனையோ பேர் சிரமப்படுறாங்க, நம்மை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். எத்தனையோ பேர் என்னுடைய குடும்பத்துல சிரமப்படுறாங்க, அல்லாஹ் தஆலா என்னை மிகப்பெரிய அளவுக்கு கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். நான் அல்லாஹுக்கு தான் திரும்பி அவன் நாடி விட்டால் ஒரு செகண்ட்ல மொத்தம் முடிஞ்சிடும். கொடுக்கக்கூடிய கொடுத்த அந்தஸ்தா இருக்கட்டும், கொடுத்த பணமா இருக்கட்டும், கொடுத்த உயிரா இருக்கட்டும், ஒரு நொடியில அல்லாஹ் தஆலா நாடி விட்டான் என்று சொன்னால் போக்கி விடுவான் சகோதரர்களே. அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுவோம். அந்த நன்றி செலுத்தக்கூடியது என்பது அல்லாஹுக்கு வெறுமனே இந்த thanks சொல்லிட்டு போறது இந்த இஸ்லாமிய கலாச்சாரம் இல்லை. அல்லாஹுக்கு சொல்லக்கூடிய விஷயமே கிடையாது. அல்லாஹுக்கு நன்றி என்பது அவன் செய்ய விஷயத்தை சொல்லவே செய்யுங்க, இதெல்லாம் இபாதத்தான் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை முறையாக நடைமுறைப்படுத்துவதுதான் ஆக சிறந்த thanks. அதன் பிறகு முடிந்தால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில உபரியான இபாதத்துகளை செய்வதும் அவனுக்கு செலுத்தக்கூடிய ஒரு நன்றி. உபரியான தொழுகைகளை தொழுவது, உபரியான நோன்புகளை வைப்பது, உபரியாக சதகாக்களை கொடுப்பது, உபரியாக அதிக தான தர்மங்களை செய்வது அனைத்தும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதில் அடங்கும். ஆனால் நாம் உரிய முறையில செய்து கொண்டிருக்கிறோமா? இல்லை. அல்லாஹுடைய வார்த்தை இருக்கிற அந்த வார்த்தை மெய்ப்படுத்தக்கூடிய வகையில தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறதா என்பதை சற்று நினைச்சு பாருங்க. இந்த இடத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவம் கேள்வி கூட பட்டிருக்கலாம். அந்த நன்றி என்பது எவ்வகையில் அமையும் என்பதை நமக்கு அழகாக காமிச்சு கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி அவருடைய வீட்டில் சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தி, ஒரு சில மாதங்கள் போயிரும் வீட்டில் அடுப்பு எரிஞ்சிருக்காது, ஹதியா வரக்கூடிய சாப்பாட்டை தான் சாப்பிட்டிருப்பாங்க. இது போல சூழல்லாம் நிலவுது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தன்னை வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. அதே நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வர்றாங்க. எதுக்காக வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பசி தாங்க முடியாம வந்திருக்கிறாங்க நாட்டுடைய ராஜா. இதுல பாடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, மூவரும் அந்த விஷயத்துக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போய் உணவு அருந்துறாங்க. இதுல நிறைய சம்பவங்கள் இருக்கு, நான் சுருக்கமா அந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கணும் என்பதற்காக. சாப்பிட்டு முடிச்சுட்டு 3 நாளா சாப்பிடாம இருந்து ஒருவேளை உணவு கிடைக்குது.
3 நாள் சாப்பிடாம இருந்து ஒரு வேளை ஒரு நோன்பு வச்சுட்டு திறக்கக்கூடிய சூழல்ல கேட்ட சாப்பாடு இல்லைன்னா பண்ணக்கூடிய அலப்பறை ஏராளம். இது கிடைக்கலையா, அது கிடைக்கல, இது வாங்கிட்டு வரலையா, நோம்பு இவ்வளவு நாள் வைக்கிறேன்ற அடிப்படையில நாம வீட்டுல பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3 நாள் கழித்து ஒரு உணவு, அழகான ஒரு உணவை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா இதற்கும் நாளை விசாரிப்பான் என்ற ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு உடலிலிருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து, நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய வீட்டிலிருந்து, உற்றார் உறவினரிலிருந்து, மனைவி மக்களிலிருந்து, அவருடைய உடல் நலத்திலிருந்து, எங்க பிள்ளைகளுடைய உடல் நலம் இல்லை என்று, சரியாக இல்லை என்று சொன்னாலே நமக்கு ஒரே பதட்டமாக தானே இருக்குது கடைசி வரைக்கும். அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்திலும் நமக்கு சரிவர செய்து கொடுத்திருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு இடத்திலும் நம்ம எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லா இடத்திலும் நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நினைச்சு பாருங்களேன், எல்லாரிடத்திலும் நம்மால் இதை பார்க்க முடியும். நாம் வாழ்க்கையை இதுக்கேற்றார் போல் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா ஏதேனும் ஒரு வகையில் நன்றி செலுத்தி இருக்கிறான். உங்களை அறியாமல் உங்கள் கால்கள் 2 ரக்காத் நின்று தொழுது நன்றி செலுத்துவதற்கு ஆயத்தமாயிடும். அல்லாஹ் தஆலா இவ்வளவு கொடுத்திருக்கிறான். எங்க வீட்டுல ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், இல்ல ஒரு தம்பி இருக்கிறான், அண்ணன் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு போராடி கீராடி எடுத்துட்டு போய் அந்த ஹெல்ப்பை போய் கொடுத்துட்டோம். இந்தாப்பா நீ கேட்ட, இந்தா கொடுத்துட்டோம். எதுவுமே வாங்கிட்டு எதுவுமே சொல்லாம போயிட்டாருன்னா நம்ம உள்ளத்துல என்ன தோணும், என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ செஞ்சோம், ஒரு thanks கூட சொல்லாம போயிட்டானே அப்படின்ற ஏக்கம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய உதவி என்பது, அல்லாஹ் தஆலா செய்த அருள் என்பது நாம செய்யக்கூடிய உதவி போலவே கிடையாது. அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய விஷயம் நம்மால் நினைத்து பார்க்க முடியாத விஷயம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே எனக்கு இது எதெல்லாம் வேண்டும் என்பது கூட நம்மால் முழுசாக நினைக்க முடியாது என்பதை நினைச்சு பாருங்களேன். என் வாழ்க்கையில என்னென்னலாம் வேண்டும் என்பதை உங்களால் கூட நினைத்து பார்க்க முடியாது. எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் நினைத்தது போல் வாழ்க்கை, நினைத்தது போல் வாழ்க்கை, நினைத்தது போல் வாழ்க்கைனா என்ன நினைக்க முடியும்? எனக்கு காத்து வேணும்னு நினைக்க முடியுமா? உங்களோட லிஸ்டே நம்மால் போட்டு முடிக்க முடியாது சகோதரர்களே. கேட்காமலும் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். கொடுத்த உடல் நலத்திலிருந்து பேசக்கூடிய பேச்சிலிருந்து அனைத்துமே நினைத்து பார்க்கலாம். பேச முடியாமல் எத்தனை பேர், பார்க்க முடியாமல் எத்தனை பேர், காது கேட்க முடியாமல் எத்தனை பேர். அவர்களுடைய வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் அந்த உலகமே வேறு சகோதரர்களே. எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் சில்ட்ரனை கொடுத்த பெற்றோர்களை சோதிக்கிறானே, அது என்ன மாதிரியான வாழ்க்கை நினைத்து பாருங்களேன். அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு அருளில் நினைந்திருக்கிறோம் என்பது யாராவது இங்கே மாற்றுக்கருத்தை தெரிவித்து விட முடியுமா? வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் தஆலா ஏதேனும் ஒரு வகையில ஒவ்வொருவரும் ஸ்பெஷல் தான். ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய அருள்மழையில் நனைந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரும் இங்கே மாற்று கருத்தை தெரிவிக்க முடியாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுதும் இந்த மனிதன் அல்லாஹ் தஆலா இட்ட கட்டளையை, அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொன்ன விஷயங்களை செய்யாமல், செய்யக்கூடாது என்று சொன்ன விஷயங்களை அதே செய்து கொண்டிருக்கிறோமே, எவ்வகையில் நியாயம் சகோதரர்களே? அதனையும் தாண்டி நம்ம நினைத்து பார்த்தால் இந்த டெல்லியில நடக்கிற சம்பவம் பத்தி நம்ம பேசணும் இல்லையா?
அதுல பெரும்பாலும் ஆரம்ப கட்டத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, முன்னால் இருந்த கட்சி என்ன பண்ணிடுச்சுன்னு சொல்லி கேட்டா, பட்டாசு வெடிக்கக்கூடாது, பட்டாசு வெடிப்பது அரசாங்கத்தின்படி தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லி அறிவிக்குது. ஆஹா, இவர்கள் பண்ணிவிட்டார்கள், ஆஹா, இவர்களுடைய கலாச்சாரத்தை நாசப்படுத்தி விட்டார்கள் என்று கூக்குரல் எழுப்பி கொண்டிருந்தான் இருந்தார். அதுவும் ஒரு காரணமாக இருந்து இந்த நிலைமைக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறது. நம்ம சமுதாயத்துல இது வச்சு ஒரு ஒப்பிட்டு பார்க்கிறதுக்கு, தௌஹீதை பேசிக்கொண்டும் இஸ்லாமியர்களாக இருந்து கொண்டும் ஒரு சில மக்கள் பட்டாசு அடிக்கக்கூடிய கலாச்சாரத்திலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதுதான் நன்றி செலுத்துவதா? ஒரு உதாரணத்துக்கு புரிஞ்சு கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதையும் தாண்டி நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயம் என்பது எந்த இடத்தில் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று சிந்திச்சு பாருங்கள். கண்டிப்பாக சிந்தித்தால் அல்லாஹ்வுடைய அருள் என்னென்னவெல்லாம் எனக்கு இருக்கிறது என்பது ஒருவன் சிந்தித்தான் என்று சொன்னால் அவனால் எண்ணி முடிக்கவே முடியாது சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா அவ்வளவு செஞ்சிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நன்றி எவ்வளவு செலுத்தினாலும் போதாது. ஆனால் அது அந்த அளவுக்கு நம்மால் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் நம்மால் இயன்ற இபாதத்துகளை, இயன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா எதை கட்டளையிட்டானோ செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னானோ அதை முழுமையாக நிறைவேற்ற கடமைப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முயற்சி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி என்பது வந்து கொண்டே இருக்கும். நாம் ஒருவேளை நாம் இட்ட வாழ்க்கைப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால், மனம் போன போக்கில் நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கோப பார்வை என்பது சற்று அந்த பார்வை இங்கிருந்து இங்கே திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். ஏதோ ஒரு வகையில நம்மை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறான். ஆரம்பத்திலிருந்து இவன் வந்துருவான், அவன் வந்துருவான், ஆஹா அவன் வந்துட்டா நாசமா போயிருமே, இவன் வந்துட்டா நாசமா போயிருமே, இந்த ஆட்சியாளர் வந்தா நாசமா போயிருமே, கூக்குரல் தான் ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர அல்லாஹ் தஆலா காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறான். அரசியல் சார்ந்து அல்லாஹுக்கு அருள் புரிய நாம் கடமைப்பட்டிருக்கவில்லையா? அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட அருளை நமக்கு புரிந்திருக்கிறான் என்பதை சற்று நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் தஆலா நம் மீது அருளை பொழிந்து கொண்டேதான் இருக்கிறான். நினைத்து பார்ப்பவர்கள் கண்ணீர் சிந்தி அல்லாஹுக்கு சஜிதா செய்யக்கூடியவர்களாக தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், ஜக்காத்து கொடுப்பார்கள். அல்லாஹ் உனக்கு ஏதேனும் ஒரு வகையில நான் திருப்பி செலுத்தக்கூடிய விஷயத்தை நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். இது நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கான ஒரு பாடம் சகோதரர்களே. டெல்லி என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஆனால் ஒவ்வொருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அவ்வளவு அருள் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறோம். அனைத்து விஷயத்திலும் நினைத்து பார்த்தாலும் ஏதேனும் ஒரு வகையில் அல்லாஹ் தஆலா என்னை கண்ணியப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறான். யாரும் இங்கே மாற்று கருத்து கிடையாது. நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக கொடுப்பதாகவும் குர்ஆனிலே வாக்களிக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். அவன் சொல்லக்கூடிய நியாமத்துகளை, சொல்லக்கூடிய அருள்களை அதிகமாக நினைவு கூறுவோம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான், அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் எதை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் தஆலா ஏதேனும் ஒரு வகையில் ஒரு சோதனை இருக்குதா, இல்லப்பா எந்த விஷயத்துல நான் தான் இருக்கிறதே ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குதா, அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா அதையும் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தை சரி காண்பதற்கும் சரிப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த ஒரு சோதனை உங்களுக்கான ஒரு வாய்ப்பு என்பதையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் தஆலா என்ன கொடுத்திருக்கிறான் என்பதை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
பன்மடங்காக அவன் திருப்பி தருவதற்கு தயாராக இருக்கிறான். சகோதரர்களே, இதுதான் ஆக சிறந்த பாடம். ஒவ்வொரு நாளும் நாம் சுவாசிக்கக்கூடிய காத்திலிருந்து ஆரம்பித்தாலும் அவன் கொடுக்கக்கூடிய அருளை நம்மால் எண்ணி முடிய முடியாது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அதிகப்படியாக நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, நன்றி மறந்த மக்களாக அல்லாஹ் தஆலா இருக்கக்கூடாது என்று நமக்கு பாடத்தை சொல்கின்றான். நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.